பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன வெண்பாக்கா, பொங்கல் எல்லாம் எப்படி போச்சு?
ரொம்ப நல்லா போச்சு முத்தழகு. உனக்கு எப்படி போச்சு?
எனக்கும் சிறப்பா போச்சு வெண்பாக்கா. ஆமா, உங்களோட அலங்கார மீன் பண்ண இப்போ நல்லா போகுதா?
அதுவா புள்ள, ஆரம்பத்துல என்னவோ நல்லா தான் போயிட்டு இருந்தது. இப்ப கொஞ்ச நாளா மீன்களுக்கெல்லாம் ஏதோ நோய் மாதிரி வந்து இறந்துட்டு இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல.
அப்படின்னா உடனே சரி செய்யற வேலைகளை பார்க்க வேண்டியதுதானே?
நானும் பல முயற்சிகளை பண்ணி பார்த்தேன் முத்தழகு, ஒன்னும் சரிப்பட்டு வரல.
வெண்பாக்கா, மீன்களை பொறுத்தவரை சரியான உணவு, நீர், அப்புறம் உயிர் பாதுகாப்பு மேலாண்மை இதெல்லாம் செஞ்சாதான் இறப்பு எண்ணிக்கைய நாம குறைக்க முடியும். அது உணவு மீனா இருந்தாலும் சரி, அலங்கார மீனா இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்கும் இது ரொம்ப முக்கியம்.
என்ன புள்ள, நீயும் மீன் குட்டை ஏதாவது வச்சிருக்கியா என்ன? ரொம்ப தெளிவால தகவல்களை குடுக்கற.
வெண்பாக்கா, நான் உங்க அளவுக்கு பெரிய அளவுல எல்லாம் வண்ண மீன் வளர்க்கல, மீன் தொட்டியில தான் வளர்க்கறேன். ஆனா ரெண்டுத்துக்கும் மேலாண்மை முறை என்னமோ ஒண்ணுதான்.
ஏ புள்ள, இந்த விஷயங்கள்லாம் உனக்கு யார் சொன்னா? எனக்கும் கொஞ்சம் சொன்னீனா உதவியா இருக்கும்ல.
நானே சொன்னா கொஞ்சம் தான் சொல்ல முடியும். ஆனா இத பத்தி முழுமையான விவரங்களை தெரிஞ்சவங்க சொன்னாதான் உங்களோட பெரிய அளவு மீன் பண்ணைக்கு உதவியா இருக்கும்.
அது சரி, அப்ப நான் யாரு சொல்றத கேட்கணும்?
அலங்கார மீன் வளர்ப்புல நோய் மேலாண்மை பத்தி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் முனைவர் ஆ. உமா அவங்க சொல்றத நாம கவனமா கேட்போம்.
வளர்ப்பு மீன்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். உணவுக்கென வளர்க்கப்படும் மீன்கள் மற்றும் அலங்காரத்திற்கென வளர்க்கப்படும் வண்ணமயமான அலங்கார மீன்கள். அலங்கார மீன்களின் வண்ணம், உடலமைப்பு மற்றும் நீந்தும் இயல்பின் அடிப்படையில் சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் கவரக்கூடிய வகையில் இருப்பவையாகும். உலக அளவில் நம்ம பார்த்தோம்னா மொத்தம் 2500 வகையான அலங்கார மீன்கள் இருப்பதாக அறியப்படுகின்றது. இந்தியாவில் மட்டும் மொத்தம் 230லிருந்து 240 வகையான அலங்கார மீன்கள் உள்ளன என அறியப்படுகின்றது. அலங்கார மீன்கள் வணிக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏனெனில் இந்தியாவில் வளர்க்கப்படும் அலங்கார மீன்கள் வருடத்திற்கு சுமார் 33 கோடி மதிப்பில் உள்ள மீன்கள் வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஒவ்வொரு வருடமும் இதன் மதிப்பு அதிகரித்து கொண்டே போகின்றது. மேலும் இந்த அலங்கார மீன்கள் நன்னீரிலும் உவர்நீரிலும் கடல் நீரிலும் வாழக்கூடியவை. பொதுவாக அலங்கார மீன்கள் வீடுகளில் தொட்டிகளில் வளர்க்கப்படுகின்றன.
மேலும் நம் அலுவலகங்களிலும் தொட்டிகளில் வளர்ப்பதை காணலாம். இதை தவிர பண்ணைகளிலும் மற்றும் தோட்டங்களில் உள்ள சின்ன குளங்கள், அதாவது கார்டன் பாண்ட்ஸ்களிலும் இந்த அலங்கார மீன்கள் அலங்காரத்திற்காக வளர்க்கப்படுகின்றன. இந்த அலங்கார மீன்கள் வளர்ப்போருக்கு இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை அந்த மீன்களில் ஏற்படும் நோய்களாகும். பிற உயிரினங்களில் நோய்கள் ஏற்படுவது போன்று மீன்களிலும் பலவிதமான நோய்கள் ஏற்படுகின்றன. மீன் வளர்ப்பில் உணவு மீன்கள் மற்றும் அலங்கார மீன் பண்ணைகளில் நோய்களின் தாக்குதலினால் பண்ணையாளர்களுக்கு உற்பத்தி மற்றும் லாபம் குறைந்து நஷ்டம் ஏற்படுகின்றது. மேலும் அலங்கார மீன்களின் வண்ணம் குறையும் போது அதற்கான மதிப்பும் குறைகின்றது. அதன் மேல் ஏற்படும் புண்கள் மற்றும் இரத்த கசிவுகள் இருப்பது போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுவதனால் வாங்குவோருக்கு அது விலை குறைந்து மதிப்பிடப்படுகின்றது. இதனால் அந்த மீன் வளர்ப்போருக்கு நஷ்டம் ஏற்படுகின்றது. சில வேளைகளில் இந்த நோய்களினால் இறப்பு ஏற்பட்டு அதிக அளவில் நஷ்டம் ஏற்படுவதையும் நம்ம பார்க்கலாம். அதனால இந்த அலங்கார மீன்களை பண்ணைகளில் வளர்ப்போரும் வீட்டில் அலங்காரத்திற்கென வளர்ப்போரும் கண்டிப்பாக நோய் மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். அடுத்ததாக இந்த நோய்கள் எதனால் ஏற்படுகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நோயற்ற மீன்களை எப்படி நம்ம பார்த்து தெரிஞ்சு கொள்றது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானதாகும். ஸோ நோய்னா என்ன அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக மீன் வளர்ப்பு குளம் அல்லது அலங்கார மீன் தொட்டிகள் அமைப்பை நம்ம பார்க்கும்போது அதில் ஒரு அடிப்புறம் இருக்கும். குளமாக இருப்பின் அதில் குளத்தடி ஒன்று இருக்கும். மீன்கள் வளரக்கூடிய நீர் பரப்பு இருக்கும். அதுக்கப்புறம் மீன்களை நம்ம கண்ணால் பார்க்கலாம். இது தவிர அந்த வளர்ப்பு நீரில் பல்லாயிரக்கணக்கான நுண்ணுயிரிகள் உள்ளன. இந்த நுண்ணுயிரிகளில் சில நன்மை பயக்கக்கூடியதாகவும் சில நோய் உண்டாக்கக்கூடிய திறன் வாய்ந்தவையாகவும் இருப்பதை நம்ம பார்க்கலாம். இந்த நுண்ணுயிரிகள் எதை உண்டு வளர்கின்றன அப்படின்னு பார்த்தா அந்த குளத்தடி மண்ணில் இருக்க அங்கக பொருட்கள், நீரில் இருக்கும் மெல்லிய துகள்கள் இதெல்லாம் உண்டு வளரக்கூடியவை. மேலும் சில அங்கே இருக்கும் சில வாயுக்களையும் பயன்படுத்தி வளர்ந்து பல்கி பெருக்கக்கூடியவை. ஸோ நம்ம குளத்தடி மாசுபாடு ஏற்படும் போது கண்டிப்பாக இந்த நுண்ணுயிரிகளின் பெருகும் திறன் அதிகரிக்குது. இந்த நுண்ணுயிரிகளால் மீன்களுக்கு நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அதிகரிக்கின்றது. இந்த குளத்தடியில் மாசுபாடு எவ்வாறு ஏற்படுகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியாக நம்ம மீன்களுக்கு உணவளிக்கும் போதும் அதிக அளவில் மீன்களை இருப்பு செய்யும் போதும் மாசுபாடு ஏற்படுகின்றது. ஒவ்வொரு குளம் மற்றும் அலங்கார மீன் தொட்டிகளுக்கும் அதோட நீரை பொறுத்த வரைக்கும் நீரின் அடிப்படையில், அதாவது எவ்வளவு நீர் நம்ம வச்சிருக்கோன்ற அடிப்படையில் ஒரு மீன்களை இருப்பு செய்ய வேண்டிய கொள்ளளவு அல்லது இருப்படர்த்தின்றது ஒன்று இருக்கு. ஸோ இவ்வளவு லிட்டர் தண்ணியில் இத்தனை மீன்களை விட வேண்டும் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. சில சமயம் அலங்கார மீன்கள் விரலளவு மீன்களும் இருக்கின்றது, கையளவு மீன்களும் இருக்குது. ஸோ எல்லா மீன்களுக்கும் நம்ம ஒரே வகையான இருப்படர்த்தியை பின்பற்ற முடியாது. நம்மளோட நீரின் கொள்ளளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருப்படர்த்தியை பின்பற்றும் போது இந்த அதிகப்படியான மீன்களை இருப்பு செய்வதை நாம் தவிர்க்கலாம். இப்போ அதிகப்படியாக நம்ம மீன்களை இருப்பு செய்யறதுனால என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா, அந்த மீன்களுக்கு தேவையான உணவும் அதிகரிக்கும். மேலும் அந்த உணவினிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளும் அந்த தண்ணி அல்ல தொட்டியில ரொம்ப அதிகமாக இருக்கும். கழிவுகள் அதிகமாகும் போது அதில் இருக்கும் நச்சு வாயுக்களும் அதிகரிக்கும். உதாரணத்திற்கு அமோனியா போன்ற நச்சு வாயுக்கள் இந்த நீரில் அதிகரிக்கும் போது அதில் இருக்கும் உயிர் வளியின் அளவு மிகவும் குறைந்துவிடும். உயிர் வளி என்பது மீன்கள் சுவாசிக்க பயன்படுத்தப்படும் டிசால்வ்டு ஆக்சிஜன். ஸோ இந்த ஆக்சிஜன் இருந்தாதான் அந்த மீன்கள் சுவாசிச்சு நலமுடன் இருக்க முடியும். இந்த அதிகப்படியான நைட்ரைட் போன்ற வாயுக்களால மீன்களுக்கு அழுத்தமான ஒரு சூழல் ஏற்படும். இந்த அழுத்தமான சூழல்ல இருக்கும் மீன்களை உடனடியாக ஏற்கனவே அங்கு அதிகப்படியா மாசுபட்ட அமைப்பில் இருக்கும் நுண்ணுயிர்கள் தாக்கி நோய் உண்டாக்குகின்றன. அடுத்ததாக நோயினால் தாக்கப்பட்ட மீன்களை எவ்வாறு அறியலாம்? பொதுவாகவே மீன்களின் உடலிலிருந்து வழவழப்பான ஒரு திரவம் சுரந்துகிட்டே இருக்கும். இப்ப எப்படி நமக்கு எச்சில் சுரந்துகிட்டே இருக்கிற மாதிரி மீன்களின் உடல்ல தோல்ல இருந்து வழவழப்பான ஒரு திரவம் சுரந்து கொண்டே இருக்கும். இந்த சுரப்பின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மீன்களோட உடல் மேல நுண்ணுயிரிகள், பாக்டீரியா, ஒட்டுண்ணிகள் இதெல்லாம் ஒட்டாமல் அதை தவிர்க்கக்கூடிய ஒரு படலமாகவே இந்த வழவழப்பான திரவம் இருக்கின்றது. நோயுற்ற மீன்களில் இந்த திரவத்தின் சுரப்பு மிகவும் அதிகரிக்கும். இது நம்ம பிடிச்சு பார்க்கும்போது நம்மளால உணர முடியும். அதனால மீன்களை நம்ம நோயுற்ற மீன்கள் இருக்கின்றன என்று நம்ம சந்தேகம் இருக்கும்போது அதை எடுத்து நம்ம பார்த்தோம்னா அதுல அந்த வழவழப்புத்தன்மை மிக அதிகமாக இருப்பதை பார்க்கலாம். இந்த வழவழப்புத்தன்மையினால என்ன ஆகும் அப்படின்னா, மீன்களின் இயல்பான ஒரு அதிகமாக இருக்கக்கூடிய பளபளப்பு மற்றும் நிறம் மாறி மீன்கள் வெளிரி காணப்படும். மேலும் மீன்களின் உடலில் பல்வேறு வகையான இரத்த கசிவுகள் பல இடங்களில் காணலாம், புண்களை காணலாம். மீன்கள் குளத்தடி மற்றும் தொட்டிகளின் ஓரங்களில் சென்று உராயும் நிலையையும் நம்ம பார்க்கலாம். இது எதனால இந்த மாதிரி செய்கைகளை அந்த மீன்கள் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, அது உடல்ல ஒட்டிக்கிட்டு இருக்க அந்த ஒட்டுண்ணிகள், பாக்டீரியாவை நீக்கிறதுக்காக அது முயற்சி செய்யும் ஒரு செயல்பாட்டினை நம்ம கண்கூடா பார்க்க முடியும். சில வேளைகளில் அந்த மீன்கள் நீரிலிருந்து துள்ளி வெளியே விழ முயற்சிக்கும் ஒரு செயல்களையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் மீன்களில் நோய் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நோய்கள் எப்பவுமே ஒரு காரணியால் ஏற்படுதா அப்படின்னா ஒரு காரணியாலும் ஏற்படலாம், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட காரணிகளாலும் ஏற்படலாம். இப்போ நம்ம முதல்ல பார்த்த மாதிரி நீரில் தர மாசுபாடு ஏற்படும் போது நீர்த்தர காரணிகள் பல்வேறு தேவையற்ற ஒரு அளவுகளில் இருக்கும்போது அதுவே மீன்களுக்கு நோய் உண்டாக்கக்கூடிய ஒரு காரணியாகும். இது தவிர அந்த சூழ்நிலையில பல்கி பெருகக்கூடிய அந்த பாக்டீரியா, வைரஸ் மற்றும் ஒட்டுண்ணிகளாலும் அந்த நோய்கள் ஏற்படுகின்றது. அதனால நோய்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள், காரணிகள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவையாக இருக்கலாம். நோய்களினால் தாக்கப்படும் உறுப்புகளும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவையாக இருக்கலாம். இதனால் மீன்களுக்கு பல்வேறு விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்படும். இந்த நோய்களை எப்படி நம்ம வராம தவிர்க்கலாம் அப்படின்னா, பெரும்பாலான நோய்கள் சரியான உணவு மேலாண்மை மற்றும் நீர் மேலாண்மை இல்லாத காரணத்தினால் ஏற்படுவதனால் நம்ம சீரிய பண்ணை மேலாண்மை முறைகள் அல்லது குட் மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ நீர் மேலாண்மை, உணவு மேலாண்மை மற்றும் உயிர் பாதுகாப்பு மேலாண்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் நம்ம அலங்கார மீன் வளர்ப்போர் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஸோ நீர் மேலாண்மை அப்படின்னா என்னென்னா, முதல்ல நம்ம அலங்கார மீன் வளர்ப்பை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ண பிறகு நம்ம எந்த மீனை நம்ம வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல தேர்வு செய்யணும். அது தேர்வு செய்த பிறகு நம்ம எந்த தண்ணீரை வந்து பயன்படுத்த போகிறோம், அது வந்து போர்வெல் வாட்டரா அல்லது வந்து கார்ப்பரேஷன் வாட்டரா அல்லது நம்ம கிணத்து தண்ணியா, எந்த தண்ணி, அல்ல வந்து சில பேர் can water கூட பயன்படுத்துகிறாங்க, சுத்திகரிக்கப்பட்ட நீரை பயன்படுத்துகிறாங்க. இதில் எந்த நீரை நம்ம வந்து அலங்கார மீன் தொட்டிக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்யணும். அந்த நீரை ஒரு சோதனை கூடத்தில் கொடுத்து அதோட இயற்பியல் வேதியியல் காரணிகளின் அளவினை நாம் சோதித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னென்ன காரணிகளை பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல pH, கார அமிலத்தன்மை, உயிர் வளியின் அளவு, டிசால்வ்டு ஆக்சிஜன், நைட்ரேட், நைட்ரைட், அமோனியாவின் அளவு மற்றும் உப்புத்தன்மை, சலினிட்டி எனப்படும் உப்புத்தன்மை. இதை ஏன் நம்ம பார்க்குறோன்னா, அலங்கார மீன்கள் நன்னீரில் வளரக்கூடியவை, உவர் நீர் மற்றும் கடல் நீரிலும் வளரக்கூடியவை. அதனால் எந்த மீனை நம்ம வளர்க்க போகிறோமோ அதற்குரிய சரியான இயற்பியல் வேதியியல் காரணிகளின் அளவு நம்மளோட நீரில் இருக்கா அப்படின்னு சோதித்தறிந்த பின்னரே நாம் அதை பயன்படுத்த வேண்டும். நாம் இந்த உவர் நீரில் வளரக்கூடிய ஒரு மீன் எடுத்து நம்ம நன்னீரில் வந்து வளர்க்க முடியாது. அதே மாதிரி நன்னீரில் வளரக்கூடிய ஒரு மீனை நம்ம உவர் நீரிலும் கடல் நீரிலும் வளர்ப்பது வந்து சாத்தியம் இல்லை. அடுத்ததாக உயிர் வளியின் அளவு வந்து அதிகமாக இருக்க வேண்டும். இது குறையும் பட்சத்தில் மீன்களுக்கு சுவாசிப்பதற்கான அந்த ஆக்சிஜன் உயிர் வளியின் அளவு குறையும் போது மீன்கள் நோய் ஏற்பட்டு அழுத்தமான நிலைக்கு தள்ளப்பட்டு இறக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அடுத்து உணவு மேலாண்மை அப்படின்னு பார்க்கும்போது சரியான உணவை தான் நம்ம அந்த மீன்களுக்கு பயன்படுத்துகிறோமா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மீன்களுக்கும் ஒரே வகையான உணவினை நம்மளால் பயன்படுத்த முடியாது. ஏன்னா சில மீன்கள் மிகச்சிறியதாக இருக்கும். உதாரணத்திற்கு கப்பி, மோலி போன்ற குட்டி போடும் வகையான மீன்களின் அளவு வந்து ஒரு விரல் அளவை விட ரொம்ப சிறியனவாக இருக்கும். மேலும் நம்ம வந்து ஷார்க்குன்னு சொல்கிற பெரிய மீன்கள், அரவானா போன்ற பெரிய மீன்கள் வந்து நம்ம கையளவை விட ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ எல்லா மீன்களுக்கும் நம்ம ஒரே மாதிரி உணவை தர முடியாது. மேலும் மீன்களுக்கு வெவ்வேறு உணவு உண்ணும் இயல்பு இருக்கின்றது. நம்ம வந்து தொட்டிகளில் வளர்க்கப்படும் மீன்களை பார்க்கும்போதே அது நமக்கு நல்லா தெரியும். சில மீன்கள் வந்து மேற்பரப்பில் வந்து அந்த உணவை உண்ணும் பழக்கமுடையவை. சில மீன்கள் நீரின் நடுப்புறத்திலும், வேறு சில மீன்கள் அந்த நீர் தொட்டிகள் அல்ல குளங்களின் அமைப்பில் அடிப்புறத்திலும் உள்ள உணவை உண்ணும் இயல்பை உடையவை. இதை வந்து நம்ம அந்த மீன்களோட வாயின் அமைப்பை பார்த்தே தெரிஞ்சுக்க முடியும். மேல் பரப்பில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களின் வாய் அமைப்பு மேல் நோக்கி இருக்கும். நடுப்பகுதியில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களின் வாய் அமைப்பு தலையின் நடுப்பகுதியில் சிறியனவாக இருக்கும். அடிப்புறத்தில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களின் வாய் வந்து ஒரு குழாய் போன்று வெளியே வந்து அந்த உணவினை எடுத்து உள்ளே செல்லும் ஒரு அமைப்பு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். உதாரணத்திற்கு கோய்கெண்டை வளர்ப்போர் இதை நன்கு பார்த்திருக்க முடியும். அந்த வாய் வந்து ப்ரொட்ரூடிங் மவுத் அப்படின்னுவாங்க. வெளியில வந்து அந்த வாய் வந்து அந்த உணவை எடுத்துட்டு உள்ளே போகிற மாதிரி ஒரு இயற்கையிலேயே ஒரு அமைப்பு இருப்பதை நம்ம பார்க்கலாம். அதனால நம்ம எல்லா மீன்களுக்கும் ஒரே வகையான உணவை தர முடியாது. மேற்பரப்பில் இருக்கும் உணவினை உண்ணும் மீன்களுக்கு வந்து நம்ம மிதக்கும் வகை உணவுகள் கொடுக்கலாம், ஃப்ளோட்டிங் ஃபீட்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி நடுப்புறத்தில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களுக்கு வந்து சிங்கிங் ஃபீட்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி அடிப்புறத்தில் இருக்கிறதுக்கும் வந்து சிங்கிங் ஃபீட்ஸை நம்ம கொடுக்கலாம். அதாவது மூழ்கும் தன்மையுடைய உணவு துகள்களை நம்ம கொடுக்கலாம். அதனால நம்ம வந்து எந்த வகையான உணவினை தேர்வு செய்ய வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் போதிய அளவு அதுக்கு வந்து சத்து இல்லை அப்படின்னா சத்து குறைபாடு ஏற்பட்டு அதனாலேயே நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் மிக அதிகமாக இருக்கின்றது. மூன்றாவதாக நாம் கண்டிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னா உயிர் பாதுகாப்பு முறைகள். உயிர் பாதுகாப்பு முறைகள் வந்து பயோ செக்யூரிட்டி மெஷர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது என்ன அப்படின்னா பிற உயிரினங்கள் மூலமாக நாம் வளர்க்கும் மீன்களுக்கு நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும் முறைகள். இது என்னென்ன முறைகளில் இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அலங்கார மீன் தொட்டியில் ஏற்கனவே மீன்களை வளர்த்துட்டு இருந்தோம்னா புதிதாக மீன்களை நம்ம அந்த தொட்டிகள்லையோ குளங்கள்லையோ விடும்போது அது மூலமாக நோய் பரவாமல் இருப்பதற்கு நம்ம என்னென்ன முயற்சிகள் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது தவிர முதன் முதல்ல நம்ம வந்து அந்த மீன்களை எடுத்து தொட்டிகளில் விடுறதுக்கு முன்னாடியே அதில் வந்து நோய் ஏற்படக்கூடிய கிருமிகள் இல்லாமல் நம்ம அந்த தொட்டிகளில் விடுறதுக்கு அந்த மீன்களை வந்து ஒரு சில நிமிடங்கள் வந்து உப்பு கரைசலில் வைக்கலாம். இது நன்னீரில் வளரக்கூடிய மீன்களுக்கு இதை பின்பற்றலாம். ஆனால் கடல் நீரிலோ உவர் நீரிலோ வளரும் அலங்கார மீன்களை நம்ம வந்து வளர்க்கும் போது அது வந்து நன்னீரில், அதாவது உப்புத்தன்மையே இல்லாத ஃப்ரெஷ் வாட்டர், நம்ம குடிக்கிற தண்ணி அல்ல ஸ்வீட் வாட்டர்னு சொல்கிற அந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கும் போது அது மேலே இருக்கிற நுண்ணுயிரிகள் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த முறையை பின்பற்றி நம்ம வந்து அதற்கு பின்னரே அந்த மீன்களை வந்து அந்த தொட்டிகளிலேயோ குளங்களிலேயோ இருப்பு செய்ய வேண்டும். மேலும் புதிதாக நம்ம விடும்போதும் இதே முறையை நம்ம பின்பற்றலாம். பெரிய குளங்களில் நம்ம வளர்க்கும் போது அந்த குளங்களில் வந்து பிற மீன்கள் உட்புகாதவாறு சுற்றி வந்து நம்ம வலைகளை அமைக்கலாம். ஸோ ஒரு நண்டு அல்லது வேறு ஏதாவது ஒரு பிற மீன்கள், அதாவது நம்ம வளர்க்கிற மீன்கள் இல்லாமல் வெளியில் நம்ம நீர்நிலைகளிலிருந்து பிற மீன்கள் உட்புகாத வண்ணம் நம்ம வந்து சிறிய வலைகளை அமைத்து அந்த மாதிரி ஒரு ஃபென்ஸ் மாதிரி நம்ம போடலாம். ஒவ்வொரு மாதம் அல்லது ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை மீன்களின் ஆரோக்கிய நிலையை நம்ம முதல்ல அறிய வேண்டும். அதாவது அந்த மீன்களை பிடிச்சு அதை வந்து நம்ம சோதித்தறிய வேண்டும். அதில் மேலே ஏதாவது ஒட்டிகிட்டு இருக்கா நுண்ணுயிரிகள், அல்லது அதுக்கு ஏதாவது புண்ணு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து பார்க்க தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சோதனை கூடத்தின் உதவியுடன் இதை வந்து நீங்கள் செய்யலாம். இதை வந்து நம்ம அடிக்கடி மாதிரி மீன் பிடிப்புகள் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சாம்பிளிங் வந்து கண்டிப்பாக பண்ணணும். இந்த சாம்பிளிங் பண்ணும்போதே நம்ம வந்து நீரின் மாதிரிகளையும் எடுத்து நம்ம வந்து அப்பப்போ பரிசோதனை பண்ணிக்கலாம். சில சமயம் உணவுலேயும் வந்து நம்ம சரியான பாதுகாப்பு முறைகளை பின்பற்றாமல் இருக்கும்போது அதில் பூஞ்சைகள் வளரக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த பூஞ்சைகளிலிருந்து வெளிப்படும் டாக்ஸின்ஸ், அதாவது பாய்சன்ஸ் வந்து சில இருக்குது. அந்த நச்சு பொருட்கள் வந்து மீன்களுக்கு போகும்போது மீன்களில் எந்த விதமான அறிகுறிகளும் இல்லாமல் ஒரே நாளில் எல்லா மீன்களும் இறந்து போகும் நிலையும் நம்ம வந்து பார்க்க முடிகின்றது. அதனால் அந்த மீன்களின் உணவினையும் நம்ம வந்து சரியான இடங்களிலும் தண்ணி படாத ஒரு இடத்துல வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது வந்து மிக மிக அவசியம். ஸோ இது போன்ற உணவு, நீர் மற்றும் உயிர் பாதுகாப்பு மேலாண்மை முறைகளை பின்பற்றுவதன் மூலம் அலங்கார மீன் வளர்ப்பில் நோயிலிருந்து நம்ம பாதுகாத்து மீன் வளர்ப்பில் உற்பத்தியினையும் லாபத்தினையும் நம்ம அதிகரிக்கலாம்.
என்ன வெண்பாக்கா, அலங்கார மீன் வளர்ப்புல நோய் மேலாண்மை பத்தி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் முனைவர் ஆ.உமா அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா? இப்போ எல்லாம் தெளிவாகிடுச்சுல்ல? இல்லனா இன்னும் ஏதாவது தகவல் வேணுமா?
நல்லா தெளிவாயிடுச்சு முத்தழகு. அலங்கார மீன் வளர்ப்புல செய்ய வேண்டிய எல்லா மேலாண்மை முறைகளை பத்தியும் இவங்க சொன்ன தகவல்கள் என்னோட மீன் பண்ணைக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் புள்ள.
ரொம்ப நல்லது வெண்பாக்கா. உடனே உங்க பண்ணையில இருக்கிற குறைகளை சரி செஞ்சிடுங்க.
கண்டிப்பா பண்ணிடுறேன் முத்தழகு. இனிமேல ஒரு நொடி கூட தாமதிக்க மாட்டேன்.
தந்தானே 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 தந்தனனா. ஏ தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா.
உழவு தொழிலின் பாடலுக்கே இங்கு நெசவு தறிகள் தாளமிடும். உழவு தொழிலின் பாடலுக்கே இங்கு நெசவு தறிகள் தாளமிடும். பல வகை தொழிலும் வாயசைக்க எங்கள் பாரத அரசே இசையமைக்கும்.
பல வகை தொழிலும் வாயசைக்க எங்கள் பாரத அரசே இசையமைக்கும்.
எங்கள் பாரத அரசே இசையமைக்கும். பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. ஆ ஆ,
தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா. ஏ தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா.
தொழில் வளம் சீரக்க யாவருமே இங்கு தோள் கொடுத்திடுவோம் வாருங்கள். தொழில் வளம் சீரக்க யாவருமே இங்கு தோள் கொடுத்திடுவோம் வாருங்கள்.
எழில்மயமாகும் எதிர்காலம் அதை இன்றே உரக்க கூறுங்கள்.
எளிமயமாகும் எதிர்காலம் அதை இன்றே உறக்க கூறுங்கள்.
அதை
இன்றே உறக்க கூறுங்கள். பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பசியில்லாமல் வாழ்ந்திடவே புது வாசல் திறந்தது, புது வாசல் திறந்தது. பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது.
இனி தொடர்வது
வேளாண் திட்டங்கள்.
தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டம். ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து கால்நடைகளுக்கும் நோய் முன்னறிவிப்பு அட்டவணை அடிப்படையில் தடுப்பூசி போடப்படுகின்றது. விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பினை ஏற்படுத்தும் கால்நடை நோய்களான அடைப்பான், சப்பை நோய், தொண்டை அடைப்பான் மற்றும் ஆட்டம்மை நோய்களுக்கு எதிரான தடுப்பூசிகள் ராணிப்பேட்டை கால்நடை நோய் தடுப்பு மருந்து நிலையத்தில் தயாரிக்கப்பட்டு தேவைக்கேற்ப கால்நடை மருத்துவ நிலையங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகின்றன. தகுதியுள்ள மாட்டினங்களுக்கு தடுப்பூசி போடுவதன் மூலம் இந்த திட்டத்தின் கீழ் கோமாரி நோய் மற்றும் கன்று வீச்சு நோயை கட்டுப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கோமாரி நோயானது கால்நடைகளில் பெருந்தொற்றை ஏற்படுத்தி விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் ஒரு நச்சுயிரி நோயாகும். சீரான இடைவெளியில் தடுப்பூசி போடுவதன் மூலம் இந்நோய் கட்டுப்படுத்தப்படுகின்றது. மாநிலத்தில் உள்ள தகுதியுள்ள அனைத்து மாட்டினங்களுக்கும் கோமாரி நோய்க்கு எதிரான தடுப்பூசிகள் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மத்திய அரசின் 100 விழுக்காடு நிதியுதவியுடன் போடப்படுகின்றன.
தற்போது மூன்றாவது சுற்றில் தகுதியுள்ள கிட்டத்தட்ட 82 லட்சம் மாட்டினங்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. ஒரே ஒரு முறை மட்டும் போடக்கூடிய கன்றுவீச்சு தடுப்பூசியானது தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் முதல் சுற்றில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள 4 முதல் 8 மாத வயதுடைய சுமார் 6 லட்சம் தகுதியுள்ள கிடேரி கன்றுகளுக்கு போடப்பட்டுள்ளது. தோல் கழலை நோய் என்பது கால்நடைகள் மற்றும் எருமைகளில் தோல் முடிச்சுகள், பால் உற்பத்தி குறைதல், கருக்கலைப்பு மற்றும் மலட்டுத்தன்மை ஆகியவற்றை ஏற்படுத்தும் ஒரு நச்சுயிரி தொற்று நோயாகும். ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் என்பது நச்சுயிரியால் உள்நாட்டு மற்றும் காட்டுப்பன்றிகளை பாதிக்கும் எளிதில் தொற்றக்கூடிய அபாயகரமான நோயாகும். இந்த தொற்றை தடுப்பதற்கோ குணப்படுத்துவதற்கோ தற்போது தடுப்பூசி அல்லது மருந்துகள் எதுவும் இல்லை. இந்த நோய் பரவலை தடுப்பதற்காக ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சலுக்கான தேசிய செயல் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இந்நோய்க்கு எதிராக அனைத்து மாவட்டங்களிலும் துறை பணியாளர்கள் மூலம் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கோழிகளுக்கான நோய் மேலாண்மைக்காக கோழி நோய் கண்டறியும் ஆய்வகங்கள் கோழி பண்ணைகள் அதிகம் உள்ள இடங்களான ஈரோடு, நாமக்கல் மற்றும் திருப்பூர் ஆகிய 3 மாவட்டங்களில் செயல்பட்டு வருகின்றன. இப்பிரிவுகள் பல்வேறு நச்சுயிரி, நுண்ணுயிரி, ஒட்டுண்ணிகளின் தாக்குதல்களை கண்டறிந்து கட்டுப்படுத்துவதற்காக எச்சங்கள், இரத்தம் மற்றும் இதர மாதிரிகள் சேகரித்தல், பிரேத பரிசோதனை மேற்கொண்டு புதிதாக தோன்றும் அல்லது ஏற்கனவே உள்ள பல்வேறு கோழி நோய்களை கண்டறிந்து நோய் பரவலை கட்டுப்படுத்துவதற்காக உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றன. இந்த ஆய்வகங்கள் அவ்வப்போது கோழி பண்ணைகளில் ஆய்வு மேற்கொண்டு நோய் மேலாண்மை நடைமுறைகள் குறித்த ஆலோசனைகளை வழங்குகின்றன. கோழிகளுக்கு ஏற்படும் நோய்களை சரியான நேரத்தில் கட்டுப்படுத்துவதற்கான தடுப்பூசி விற்பனையும் இதன் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. நாமக்கல் மற்றும் ஈரோட்டில் உள்ள கோழியின நோய் கண்டறியும் ஆய்வகங்கள் உயிர் பாதுகாப்பு நிலை 2 இணக்க ஆய்வகங்கள் ஆகும். அவை வீரியம் குறைந்த பறவை காய்ச்சலுக்கான அடிப்படை பரிசோதனைகளை மேற்கொள்கின்றன. இத்தகைய சிறந்த திட்டங்கள் நாட்டின் கால்நடை மற்றும் கோழி வளர்ப்பை மேம்படுத்தி வருகின்றது.
கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிறுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது. பசித்திருக்கும் வயிற்றுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வில் வாட்டம் நீங்குது.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும். நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது. அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.